அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனநோயாளி, ஒரு பைத்தியக்காரன், பித்து பிடிச்சவன், மனிதத்தன்மை அற்ற ஒரு மிருகம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவன் ஒரு நம் சகோதரன் செருப்பு தேய்க்கிறாரு என்பதற்காகவே, அந்த சகோதரன் செருப்பு தேய்க்கும் தொழில் செய்கிறார் என்பதற்காகவே அந்த சகோதரனை எவ்வளவு கேவலமாகவும் இழிவாகவும் பேசுறான் பாருங்க. அந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன். என்னடா இவங்க திடீர்னு வாடா போடா என்று ஒருமையில பேசுறாங்கன்னு பாக்குறீங்களா? தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. மனித தன்மையே இல்லாத காட்டு மிராண்டிகளுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தோணலை. நான் மரியாதையும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு தப்புமே செய்யாத ஒரு செருப்பு தைக்கும் தொழில் செஞ்சவங்க என்பதற்காகவே அவங்கள இழிவா பேசுறவங்களுக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவனுக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். சரி, இப்ப யாரு என்ன பேசுனாங்க அப்படின்ட்டு ஒரு காணொலியை காட்டுறேன். உங்களால நண்பர்களே, உங்களால மரியாதை கொடுக்க முடியுமான்னு நீங்க பாருங்க. பாருங்க அந்த காணொலியை
இப்படி பண்ணின்னு வந்தவனாக்கா பிரதமேகனி சண்டாளி. ஏன் அப்படி சொல்றாருன்னா, முதல் நாளைக்கு சண்டாளிக்கு சமமாக இருக்கார். சண்டாளனை வச்சு நைவேத்தியம் பண்ணுவோமோ? ஒரு சண்டாளன் செருப்பு தைக்கிறவனை உள்ள கூட்டு வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணுவோமோ? செருப்பு தைக்கிறவனை அவனை உட்காத்தி வச்சு நம்ம ஆத்திர பூஜைகள்லாம் பண்ணுவோமோ? அவள்கிட்ட பேசுவோமோ? அவனை கொடுத்துட்டு நம்ம சாப்பிடுவோமோ?
பார்த்துட்டீங்களா? சண்டாளன் என்று அந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அந்த சகோதரர்களை பார்த்து சண்டாளன், அவனை என் வீட்டுக்கு வந்தாக்க நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ண முடியுமா? நெய்வேத்தியம் செய்ய முடியுமா? அவன் கூட பேச முடியுமா? அவனால அவனுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்க முடியுமா நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு அந்த செருப்பு தேய்க்கிறாரு என்பதற்காகவே அவங்கள சண்டாளன் என்ற வார்த்தையை சொல்லி எவ்வளவு கேவலமா பேசுறாங்க பாருங்க. அதனாலதான் சொன்னேன், இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் என்னால இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது. நண்பர்களே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இது வந்துட்டு செருப்பு தைப்பவர்கள் என்பவர் யாரு? நம்ம காலு வெயில்லையும் முள்ளுலையும் கல்லுலையும் மிதிக்க கூடாது என்பதற்காக நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறவங்க. அவங்கள உண்மையிலேயே உள்ளபடியே நம்ம அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும். இப்படி ஒரு தொழிலை செஞ்சு நம்மளை பாதுகாக்கிறாங்களே என்று சொல்லி அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமான மிருகங்களால மட்டும்தான் இப்படி இழிவா பேச முடியும். சரி, சண்டாளன்னா என்ன, அப்படி என்ன அது கேவலமான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள் நினைக்கலாம்.
நான் இப்போ வந்துட்டு கூகுள் போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தேடி பார்த்துட்டு சண்டாளன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்துட்டு தான் வந்தேன். அதாவது சண்டாளன் என்றால் சண்டு என்றால் பதர் என்று அர்த்தம். நம்ம பதர்னு எதை சொல்லுவோம்? உமி, உள்ள அரிசியே இல்லாத வெறும் உமி மட்டும் இருக்கிறதுக்கு பேரு பதர். அது வந்து பயனற்ற பொருள். அதை வந்து நம்ம குப்பையில தான் போடுவோம். ஒன்று பல விக்கிபீடியாவிலையும் கூகுள்லையும் போய் சர்ச் பண்ணாக்க பல அர்த்தங்கள் போட்டிருக்காங்க அந்த சண்டாளன் என்ற வார்த்தைக்கு. அந்த அர்த்தங்கள் எதுவும் நல்ல பொருளா பொருள் கொடுக்கும்படி இல்லை. ஒன்று பயனற்ற பொருள் என்று அர்த்தம். இன்னொன்று என்னன்னாக்கா நிறைய அர்த்தங்கள் இருக்கு. இன்னொன்று என்னன்னாக்கா பிராமணனுக்கும் சூத்திர பொண்ணுக்கும் சூத்திரச்சிக்கும் பிறந்த குழந்தைக்கு சண்டாளன் என்ற அர்த்தம். இன்னொரு பொருள் என்னன்னாக்க கொடியவன் என்று பொருள். இந்த மாதிரி பல அர்த்தங்கள் இந்த சண்டாளன் என்ற வார்த்தைக்கு அர்த்தங்கள் இருக்கு. அப்போ ஒருத்தர் வந்து செருப்பு தைக்கிற தொழில் செய்கிறார்கள் என்பதற்காகவே அவங்கள வந்துட்டு இவ்வளவு இழிவுபடுத்தலாமா? இவ்வளவு கேவலமா நடத்தலாமா? இந்த சமூகம் ஒரு தொழில் செய்யறவங்கள ஒரு இன ரீதியா இந்த தொழில் செய்யறவங்க இந்த இனத்தை சேர்ந்தவங்க, அதாவது செருப்பு தைக்கிறவங்களாம் ஆதி திராவிடர் இனத்தை அருந்ததி, மன்னிக்கவும், அருந்ததி இனத்தை சார்ந்தவங்க. துணி துவைக்கிறவங்களாம் அந்த பேரெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்ல, துணி துவைக்கிறவங்களாம் வண்ணான் அந்த சமூகத்தை சார்ந்தவங்க. மரம் ஏறுபவர்களாம் இந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த மாதிரி தொழிலை வச்சு சமூகத்தை மக்களை மதிப்பீடு பண்றதுனால தான் நம்ம வந்துட்டு இந்த குல தொழில் செய்யும் முறை வேண்டாம் என்று யாரு விரும்பி என்ன வேலை செய்யறாங்களோ அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கலாம். இந்த சமூகத்தை சார்ந்து ஒரு தொழில் இருக்கக்கூடாது, ஒரு குல தொழில் இருக்கக்கூடாது என்பதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் 1938ல இருந்து ராஜாஜி காலத்துல ராஜாஜி குல தொழிலை கொண்டுட்டு வரும்போதே அப்பயே வந்துட்டு தமிழ்நாடு முழுசும் போராட்டம் நடத்தி அந்த குலத்தொழிலை தந்தை பெரியார் அவர்களால் வாபஸ் வாங்கப்பட்டது. ராஜாஜி அவர்கள் கண்டன குரல்கள் எழுந்ததுனால வாபஸ் வாங்கினாரு. ரெண்டாவது அவருடைய முதலமைச்சர் பதவியவே அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போனார் ராஜாஜி. நம்ம நேத்தே வந்து இந்த குலத்தொழில் வீடியோவுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த ஷார்ட்ஸையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுறோம், உங்களுக்கு கருத்து பெட்டியில் போடுறோம்.
அதுல வந்துட்டு இந்த விஸ்வகர்மா திட்டத்தை ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போட்டுருணும். இந்த செருப்பு தைக்கிற சகோதரரை இவ்வளவு கேவலமா இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்குள்ள ஒரு தொழிலை கொண்டுட்டு போய் அடைக்கிறாங்க என்பதற்காகத்தான் நம்ம குலத்தொழில் வேணாம்னு சொல்றோம். அந்த குலத்தொழிலை மீண்டும் அதுக்கு பெயர் மாற்றம் செஞ்சு விஸ்வகர்மா திட்டம்னு modi கொண்டுட்டு வர்றாரு. அந்த வீடியோ நேற்று பண்ணிட்டோம். ஓகே, அதை நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுறோம். இதனாலதான் இந்த விஸ்வகர்மா திட்டமும் வேணாங்கிறோம். இந்த பார்ப்பன பணியாக்கள் இவங்களை நாம எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வரத்துக்கு காரணமும் இந்த மாதிரி இன ரீதியாக மனிதனை பிறப்பால் நீ வந்துட்டு தீண்டத்தகாதவன் என்று சொல்லி நம்ம சகோதரர்களை நம்மளை வந்து இழிவுபடுத்துவதனால தான் தொடர்ந்து இந்த பார்ப்பன சமூகத்தை நம்ம வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி கேவலமானவனுங்களை என்னைக்குமே மன்னிக்க கூடாது. கண்ட இடத்துல அவனுங்களாம் துரத்தி அடிக்கணும். நம்ம சகோதரனுங்களை நம்ம சகோதரிகளை பார்த்து எவன் ஒருத்தன் கேவலமா பேசினாலும் அது பூணூல் போட்டவனா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இவனுக்கு இப்படியெல்லாம் பேச ஒரு தைரியம், பேசி வீடியோ விடுற அளவுக்கு தைரியம் இருக்குதுன்னாக்க அவனுங்களை ரோட்ல நடமாட விடலாமா? சகோதரர்களே, நண்பர்களே, உங்களை தான் நான் கேட்கிறேன். இந்த மாதிரி ஒரு பொறுக்கிங்களை, மனிதத்தன்மையற்ற இந்த நூலன்ஸுங்களை நாம ரோட்ல நடமாட சொல்லி விடலாமா? சமீபத்துல தான் பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு போராட்டம் ஒன்று இருந்தாங்க. அந்த போராட்டம் இருந்தவங்கெல்லாம் கேட்குறேன், இந்த நூலன்ஸு இந்த பாப்பா இப்படி பேசுறத நீங்களா ஏத்துக்கிறீங்களா? போராட்டம் இருந்த கஸ்தூரியை கேட்குறேன். இன்னும் இந்த அர்ஜுன் சம்பத்துன்னு ஒருத்தன் பேசி தெரியுறான் இந்து மக்கள் கட்சின்ட்டு, அந்த ஆளை கேட்குறேன். இந்த சங்கி பாப்பா பேசுறத நீங்களா ஏத்துக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஒரு செருப்பு தைக்கிற ஒரு தொழில் செய்யற ஒரு சகோதரனை உன்னால இவ்வளவு கேவலமா பேச முடியும்னா, பேசி வீடியோ வெளியிட முடியும்னா, இந்த நூலன்ஸுங்களை நம்ம வந்து வெளியில நடமாட விடலாமா என்று நண்பர்களாகிய நீங்கள், சகோதரர்களாகிய நீங்கள் பதில் சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த ஷார்ட்ஸ் வீடியோவையும் லிங்கை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்து பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.